வணக்கம் நண்பர்களே, சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சுங்க, ரொம்ப குட்டி ஆயிடுச்சுங்க, சுருங்கி போச்சுங்க, உள்ள இஸ்துட்டு போயிடுச்சுங்க. ஒரு கட்டவிரல் சைஸுக்கு கூட இல்லைங்க. கட்டவிரல் சைஸுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆணுறுப்பு ஒரு இன்ச்சு கூட இல்லைங்க. உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சுங்க. நல்லா லென்த்தாக நல்லா ஒரு அரை அடி நீளத்துக்கு இருந்தது, ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு அளவுக்கு இருந்தது. என்னன்னே தெரியல, இந்த சுய இன்பம் பண்ணும்போது எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியலங்க. இது விட்டதுக்கு அப்புறம் தாங்க என்னுடைய ஆண் உறுப்பு ரொம்ப சின்னதாயிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், வேற லெவலில் உங்களுடைய ஆண் உறுப்பு வந்து நல்லா தடிமன் ஆகிடும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது யாராருக்கெல்லாம் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதாவதுங்க சிறு வயது முதலே எங்கள் சுய இன்பம் அதிகமாக பண்ணதுனால ஆண் உறுப்பு சின்னதாயிடுச்சு, சுருங்கிடுச்சு, உள்ளே இஸ்துட்டு போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரி வர விருப்பத்தன்மை இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது பயன்படுத்துகிற ஒரு ஏழாவது நாள்ல இருந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும் உங்களுடைய ஆண் உறுப்பு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் தப்பு பண்ணி உங்களுடைய ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் சரி, சுருங்கி இருந்தாலும் சரி, உள்ள இஸ்துட்டு போயிருந்தாலும் சரி, ஏழே நாளில் வந்து உங்களுடைய ஆண் உறுப்பை பழையபடி மாற்றி கொடுத்துருங்க. நாங்கள் இந்த எண்ணெய் தரக்கூடியது தொண்ணூறு நாள் வரும். நீங்கள் எப்படி இதை பயன்படுத்தினாலும் சரி உங்களுக்கு தொண்ணூறு நாள் இது வந்து பயன்படுத்த முடியும். கண்டினியூவாக வந்து நைட்டும் பகலும் இந்த மாதிரி கண்டினியூ பண்ண முடியும். இந்த ஏழு நாளுக்கு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு புத்தம் புதிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஒரு மூலிகை எண்ணெய் ஒன்ஸ் நீங்கள் ஒரு வாட்டி பயன்படுத்திங்கன்னா நீங்கள் சாகிற வரைக்கும் வேற எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் இந்த ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தேடி அலைய தேவையில்ல. அதாவது ஆண் உறுப்பு சின்னதாகுது, சுருங்குது, உள்ளஸ்து போகுது, சரி வர விருப்பத்தன்மை இல்லை அப்படின்ற பிரச்சனைக்காக நீங்கள் மறுபடியும் வேற எங்கேயும் தேடி அலைய தேவையில்ல. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அருமருந்துங்க. சார் நான் சுயன்பெல்லாம் பண்ணதே கிடையாது சார், ஆனால் வயது காரணமாக என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சரி வேற விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இவர்களுக்கும் உங்களுடைய ஆண் உறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், அதே மாதிரி லென்த் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உறுதி பெறுங்க. அதாவது நல்லா தான் இருக்கும் ஆண் உறுப்பு, தடிமனாக தான் இருக்கும், நீளமாக தான் இருக்கும், உறுதி இல்லாமல் இருக்கும், வள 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 வளன்னு இருக்கும். ஆண் ஒரு பெண் உறுப்புக்குள்ளே போகும்போதே ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி ஏதோ உள்ள பேருக்கு போயிட்டு வெளியே வருதுன்ற மாதிரி சிலருக்குலாம் உள்ளே போகாது. ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தானே உள்ளே போவோம். அந்த மாதிரி ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும் ஆண் உறுப்பு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இதை வந்து சரி செய்யக்கூடிய வல்லமைப்படுத்துது இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் சொல்கிற ரெண்டு விஷயமே கிடையாது, நான் போதைப் பொருள் வந்து அதிகமாக பயன்படுத்தினேன், இந்த மாதிரி போதைப் பொருட்கள், அதாவது இந்த சரக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த பேர் சொல்லக்கூடாத அந்த போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து நான் பயங்கரமாக பயன்படுத்தினேன் சார், கஞ்சா உட்பட. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது எனக்கு ஒன்றும் தெரியல, அதில் அடிமை ஆகிட்டு ரெக்கவரி ஆகி வந்துட்டேன். வந்துட்டாலும் இப்போ என் மனைவி கூட போகவே முடியல. ஏன்னா ஆணுறுப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை, நான் திருநங்கையாக கூட மாறிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டேன் சார். அந்த அளவுக்கு நான் வந்து வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவுக்குமே போயிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அவங்களுக்குமே நம்ம வந்து மருந்து மாத்திரைகள் கொடுத்து இது எல்லாமே சூப்பராக சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதேமாரி ஒரு நண்பர், நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி வந்து இந்த மாதிரி பாதிப்பு வந்து பயங்கரமாக பட்டு கை காலை அப்படியே நடுங்கிட்டே இருக்குமா. அதே மாதிரி தானாக விந்து தூக்கத்தில் வெளியேறிட்டே இருக்கும் சார். அது மட்டும் இல்லாமல் ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாகிடுச்சு, குட்டி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார். அவருக்குமே நான் வந்து மருந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். வேற லெவலில் ரிசல்ட் இப்போ வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த கை கால் நடுக்கங்க எல்லாமே நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் வெளியேறக்கூடிய அந்த நைட்டில் தானாக அவருக்கு வெளியேறிடும் டெய்லிக்குமே. அந்த மாதிரி வெளியேறக்கூடிய விந்துவுமே வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. நீங்கள் பயப்பட தேவையில்ல. உங்களுக்கான பிரச்சனைகள் என்ன இருக்குது அப்படின்றது நீங்கள் ஓப்பன் டாக்கில் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா எங்ககிட்ட இல்லாத மருந்துகளே கிடையாது ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்டதுக்கு. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் டைம் கேட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் எங்ககிட்ட இல்லைனா கூட டைம் கேட்டு நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்குன்னே தனியாக ரெடி பண்ணி அந்த ப்ராப்ளத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணி தருவோம். மற்ற இடத்துலலாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் ஜீரோ பர்சன்ட்ல இருக்கும். ஆனால் எங்ககிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கண் கூட இன்ஸ்டண்ட்டாக பார்க்கலாம். நாங்கள் சொல்கிற டேட்டில் சொல்கிற டைமில் உங்களுக்கு கரெக்டாக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதுக்கு நம்ம என்ன தான் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் மாற்றணும். அதாவது பாய்லர் ஐட்டம் சாப்பிடவே கூடாது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வகைகளை சாப்பிடக்கூடாது. ச அதாவது செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டு எதுவாக இருந்தாலும் சரி, முருங்கைக்காயாக இருந்தாலும் சரி, முருங்கைக்கீரையாக இருந்தாலும் சரி, அத்தி பழமாக இருந்தாலும் சரி, மாதுளை பழமாக இருந்தாலும் சரி, எந்த காய்கறியாக இருந்தாலும் சரி, எந்த பழமாக இருந்தாலும் ஹைப்ரிடு எடுக்கவே கூடாது. நாட்டு ரகங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவுக்கு ரொம்ப நல்லது நாட்டுக்கோழி கறி. அந்த நாட்டுக்கோழி கறியை விட்டுட்டு நம்ம பாய்லர் கோழி கறி வாங்கி சாப்பிட்டோம்னா ஆண்மை குறைவு கட்டாயம் நூறு சதவீதம் வந்து சேரும். நூறு சதவீதம் தப்பாக சொல்லக்கூடாது, இரநூறு முந்நூறு பர்சன்ட் கண்டிப்பாக ஆண்மை குறைவு பிரச்சனை வந்தே தீரும். அதனால் பாய்லர் சிக்கன் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். அது எவ்வளோ சீக்கிரம் வளர்ச்சி அடைஞ்சு நம்மளுக்கு வருதோ அதேமாதிரி அவ்வளோ சீக்கிரம் வளர்ச்சி அடைஞ்சு நம்மளுக்கு வந்துடும். இது வந்து நம்மளுக்கு நன்மையே கிடையாது பாய்லர் சிக்கன். பெண்களுக்கு வயது வராத பெண்களுக்கு அது கொடுக்கும்போது வயது வருவாங்க. அது அவங்களுக்கு வேணால் அது வந்து ரியாக்ட் ஆகும், நல்லதாக ரியாக்ட் ஆகும். அது எல்லா பெண்களுக்கும் அது வந்து நல்லதாக ரியாக்ட் ஆகிடாது. ஒரு சில வயது வராமல் இருக்க ஏஜ் அட்டன் ஆகாத பெண்கள் மட்டும் அந்த பயன்படுத்தி கொள்ளலாம் பாய்லர் சிக்கனை. சரிங்களா? நம்ம வந்து இது கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். ஏன்னா இதில் அந்த நாட்டுக்கோழி கறியாக இருந்தாலும் சரி, எந்த கோழி கறியாக இருந்தாலும் புரோட்டீன் அதிகம் இருக்குது. புரோட்டீன் வந்து உடலுடைய பருமனை குறைக்க உதவுவது புரோட்டீன். அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க.
அதனால் வந்து நம்ம எடுக்கிறது எந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறோன்றது ஃபர்ஸ்ட் விஷயம். நம்மளுடைய மருந்துகள் சாப்பிட ஏதாவது பத்தியம் இருக்கா இந்த மருந்தை பயன்படுத்த அப்படின்னா இது உள்ளுக்கு எடுக்க போகிறது கிடையாது, நீங்கள் வெளி உபயோகத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறீங்க. ஆனால் நம்மக்கிட்ட உள்ளுக்கு எடுக்கிற மாதிரி மருந்துகள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் டாக்கில் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் எவ்வளோ நாள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எவ்வளோ வருடங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும், நீங்கள் எங்கே மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பயன் இல்லாமல் போயிருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. எங்ககிட்ட வந்துட்டீங்கன்னா நூறு சதவீதம் உங்களை நாங்கள் குணமாக்கிடுவோம். அதுவும் சொல்கிற டைமில். அதுவும் இந்த விரப்பத்தன்மை பிரச்சனை, இந்த நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடுறதுலாம் ஒரே மாத்திரை சாப்பிட்ற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து நேர லெவலில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ஆண் உறுப்பை தடிமனாக்குறது நீளமாக்குறது மட்டும் ஏழு நாள் டைம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரிசல்ட் தெரியவே ஏழுலேருந்து ஒரு பதினஞ்சு நாட்கள். ஆனால் கட்டாயம் ஏழு நாள்லேயே நல்ல ஒரு க்ரோத் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த பர்டிகுலராக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நம்மக்கிட்ட இல்லாத மருந்துகள் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஓப்பன் டாக்கில் எங்ககிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் உடனடியாக சரி செஞ்சு தந்துடுறோம், ஒரு பயமும் தேவையில்லை, சரிங்களா? சிலர்லாம் சொல்கிறேன், சார் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைனால எனக்கும் என் மனைவிக்கும் ஓவரா சண்டை வருது சார், வீட்டு பக்கமே போக முடியல சார், ஏதாவது சன்னியாசியாக கூட போயிடலான்ற நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்கான். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்க ஒரு கவலையும் வேணாங்க. வீடியோவில் தெரிந்து பாருங்க அந்த ரெண்டு நம்பர், இதுக்கு மட்டும் கால் பண்ணுங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் உடனடியாக நான் சரி செஞ்சு கொடுத்துட்றேன். ஓ கேரண்டியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் சரி செஞ்சு தரேன், பயப்படாதீங்க. அதே மாதிரி சிலர்லாம் வந்து மருந்தை கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. இது மருந்து தயாரிக்கிற கம்பெனி, இதில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஒன்று நேராக வந்து வாங்கிக்கலாம், இல்லைனா கூகுள் பே, ஃபோன்பே பேமெண்ட் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா மெயின் சிட்டியாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொடுத்துருவோம். ரொம்ப குக்கிராமமாக இருந்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆகும் டெலிவரியாக. தமிழ்நாடை விட்டுட்டு வேற ஸ்டேட் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு ரெண்டு நாள் ஆகுங்க டெலிவரியாக, அவ்வளோதான். கேரண்டியாக உங்களுடைய பொருள் உங்களுக்கு தேடி வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு பயமாக இருந்தீங்கன்னா எங்ககிட்ட நேராகவே வந்து வாங்கி கொள்ளலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ரிசல்ட் இல்லைன்னா ரிட்டன் எடுத்துட்டு உங்களுக்கு பொருள் வேற இன்னும் சாட்டிஸ்ஃபைடாக உங்களுக்கு நாங்கள் பண்ணி தருவோம். இதெல்லாம் வந்து எந்த ஒரு கம்பெனிலையுமே பண்ணி தர மாட்டாங்க, ஆனால் நம்மளுடைய கம்பெனியில் பண்ணி தருவோம். இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னா இது நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங், அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு இன்னும் பவர் பத்தலைன்னா பவர் ஏற்றி தருவோம், குறைக்கணும்னாலும் குறைச்சி தருவோம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட சூப்பரான ஒரு மருந்துகள் நம்மளே தயாரித்த மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது ஓன் ப்ராடக்ட்ன்றதுனால பயப்பட தேவையில்ல. எல்லாமே கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு ப்ராடக்ட் எல்லாமே. இது வந்து மிகப்பெரிய ஒரு க கார்பரேட் கம்பெனின்னு சொல்லலாம் இந்த கம்பெனி. அது மட்டும் இல்லை, இங்கே தயாரிக்கக்கூடிய மருந்துகள் அத்தனையுமே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகுது, பெரிய பெரிய டாக்டர்களுக்கு போகுது, அதேமாதிரி வெளி மாநிலங்களுக்கு போகுது, வெளிநாடுகளுக்கு போகுதுங்க. ஒரு பயமும் தேவையில்லை உங்களுக்கு. பொருளுடைய குவாலிட்டி நீங்கள் பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டுகள் நம்மளது எல்லாமே. நீங்கள் பயமே வேணாங்க, தைரியமாக யூஸ் பண்ணலாம். வேறு லெவல் ரிசல்ட்டு இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கும்.
செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் சரி செஞ்சிடலாம். ஒரு பயமும் வேணாம், எங்களை நம்பி வாங்க. உங்களுடைய ஆண் உறுப்பை நல்லா தடிமனாக்கி தரேன், நல்லா நீளமாக்கி தரேன், நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரேன். ஒரு பயமும் வேணாம். கல்யாணமே பண்ணல சார்னா தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. நம்ம மருந்து வாங்கி பயன்படுத்துங்க, நீங்கள் உல்லாசமாக இருங்க. சார் கல்யாணம் பண்ணிட்டு ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுதுன்னு நானும் என் மனைவி இன்னும் என்ஜாயே பண்ணல சார். பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பை டச் பண்ணும் போதே விந்து வெளியேறிடுது சார். அதுக்கப்புறம் நான் எங்கேருந்து சார் என்ஜாய் பண்ணுறது? எனக்கும் என் மனைவிக்கும் வெற வெறுப்பு தான் சார் வருது. இந்த லட்சணத்தில் லவ் வேற பண்ணேன், இப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே ஆயிடுச்சு. இப்போ வந்து டைவர்ஸ் கொடுறான்னு கேட்குற கல்யாணம் ஆன புதுசுலேயே ஆறு மாதம் ஆகுது சார், இன்னும் ஒன்றும் சேரல சார், ஒரு வருஷம் ஆகுது சார், ஒன்றும் சேரல சார் அப்படின்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணால் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்குமே மருந்துகள் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், சரியாக விருப்பத்தன்மை இல்லை, நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபட முடியல, விந்து சீக்கிரம் வெளியேறுதுன்னா உடனடியாக வேலை செய்யும். சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக விருப்பத்தன்மை கிடைக்கும். ஒரு மணி நேரம் ஆகும் விந்து வெளியேறவே, நல்லா என்ஜாய் பண்ணலாம். மனைவியை கதற விடலாம். டே நீ தாண்டா ஆம்பளை, இவ்வளோ நாள் எங்கடா போச்சு இந்த வீரம்லாம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட மருந்துகள் மாத்திரைகள் எல்லாம் இருக்கு. இந்த ஆயில் மட்டும் பர்டிகுலராக அந்த ஆண் உறுப்பு தடிமனாக்குறது நீளமாக்குறது மட்டும் ஏழு நாள் டைம் எடுத்துக்கும். மாத்திரைகள் எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வேலை செய்யும். சரிங்களா? பயப்பட வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் உங்கள் மனைவியை கதற விடுங்க, நல்லா வச்சு செய்யுங்க. நீ தாண்டா ஆம்பளை அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களை பொறுத்த அளவுக்கு இந்த இல்லற வாழ்க்கையில கதற விட்டாதான் ஆம்பளை. கதற விடலைன்னா நீலாம் ஆம்பளையாடா, உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம் பண்ண, ஏன் என் வாழ்க்கையை கெடுத்த அப்படின்னு கேட்டுருவாங்க. அதனால நல்லா கதற விடுங்க, மருந்து வாங்குங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சந்தோஷமா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கேரண்டியாக சரி செஞ்சு கொடுத்துறேன். நன்றி, வணக்கம். இதை யூஸ் பண்ண அதே மாதிரி எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு எழுபதாக இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம், அறுபத்தஞ்சாக இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம், எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயதாக இருந்தாலும் நூறு வயதுக்கு மேலே இருந்தாலும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மூலிகைகளுக்கு பொறுத்த அளவில் வயது ஒரு தடை கிடையாது. வயது என்பது ஒரு நம்பர், சரிங்களா? இது கெமிக்கல் ப்ராடக்ட் கிடையாது. அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. எல்லா வயதினருக்குமே இதை பயன்படுத்தலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், சைடு எஃபெக்ட் இல்லாமல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தெட்டு வகையான மூலிகைகளை போட்டு தயாரிச்சிருக்கோம். தயாரிக்கிற வீடியோவும் போட்டிருக்கோம். இது எப்படி பயன்படுத்தணும் ஷார்ட்டாக சொல்லிடுறோம் பாருங்க. அதாவது ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணுங்க, சுத்தமாக ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த எண்ணெயை பயன்படுத்தணும். எண்ணெயை பயன்படுத்தி முன்னோக்கி மசாஜ் பண்ணணும். அதாவது வயிற்றுலேருந்து வெளியே வர மாதிரி நீவி விடணும். அடுத்து ரெண்டு கை பட்டையாக வச்சு நல்லா உருட்டி விடணும். அவ்வளோதாங்க. இது ரெண்டு மட்டும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும் நைட்டு. அதே மாதிரி முக்கியமான விஷயம், கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் நான் மறுபடியும் சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். எந்த காரணத்தை கொண்டும் துடைக்கவோ கழுவவோ கூடவே கூடாது. எண்ணெயை தடவி விட்டா அப்படியே விட்டிங்கன்னா ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிடும். கொஞ்சம் நேரத்தில், இல்லை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அப்சர்வ் ஆகிடும். நீங்கள் பாட்டு ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். வெள்ளை துணி தவிர வேறு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அது வெளியே எண்ணெய் பட்டாலும் தெரியாது. அதனால் பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூலிகைன்றதுனால இதில் எந்த ஒரு பேட் ஸ்மெல் வராது, எந்த ஒரு பர்ஃப்யூம் ஸ்மெல்லும் வராது.
மூலிகையுடைய நறுமணம் தான் வரும். அது வேற லெவல், பர்ஃப்யூம் விட வேற லெவலில் நல்லாவே இருக்கும். பயப்படாமல் நீங்கள் வந்து இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிக்கிட்டு பகலில் கூட வெளியே உங்கள் ஒர்க்கை போய் நீங்கள் பார்க்கலாம். எந்த காரணத்துக்கு கொண்டும் துடைக்காதீங்க, கழுவாதீங்க. நைட்டு தடவிங்கன்னா காலைல எழுந்திரிச்சு குளிச்சுக்கோங்க. மறுபடியும் குளிச்சுட்டு ஒரு வாட்டி எண்ணெயை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு மறுபடியும் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மட்டும் பண்ணிட்டு வந்தால் போதுங்க, ஏழே நல்லா வேற லெவலில் ரிசல்ட் கொடுக்கும். பயப்படாமல் யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.